வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சேலம் திருப்புகழ். பரிவுறு நாரற் றழல்மதி வீச சிலைபொரு காலுற் றதனாலே. பரிவுறு நாரற் றழல்மதி வீச சிலைபொரு காலுற் றதனாலே. பனிபடு சோலைக் குயிலது கூவக் குழல்தனி யோசை தரலாலே. பனிபடு சோலைக் குயிலது கூவக் குழல்தனி யோசை தரலாலே. மருவியல் மாது கிருகயல் சோரத் தனிமுக வாடித் தளராதே. மருவியல் மாது கிருகயல் சோரத் தனிமிக வாடித் தளராதே. மனமுற வாழத் திருமணி மார்பத் தருள்முரு காவுற் றணைவாயே. மனமுற வாழத் திருமணி மார்பத் தருள்முரு காவுற் றணைவாயே. கிரிதனில் வேல்விட் டிருதொளை யாகத் தொடுகும ராமுத் தமிழோனே. கிரிதனில் வேல்விட் டிருதொளை யாகத் தொடுகும ராமுத் தமிழோனே. கிளரொளி நாதர்க் கொருமக னாகித் திருவளர் சேலத் தமர்வோனே. கிளரொளி நாதர்க் கொருமக னாகித் திருவளர் சேலத் தமர்வோனே. பொருகிரி சூரக் கிளையது மாளத் தனிமயி லேறித் திரிவோனே. பொருகிரி சூரக் கிளையது மாளத் தனிமயி லேறித் திரிவோனே. புகர்முக வேழக் கணபதி யாருக் கிளைய விநோதப் பெருமாளே. புகர்முக வேழக் கணபதி யாருக் கிளைய விநோதப் பெருமாளே. திருவளர் சேலத் தமர்வோனே. கிளைய விநோதப் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.